ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு முக்கியமான ஜோதிட தாள்களையும் ஒரு அதிரடியான ஆன்மீக பரிகாரத்தையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றி எதை பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றியது பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. 2026 ஆண்டு பிறந்து நடந்துட்டுருக்கு. 2026 ஆண்டு ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. ஸோ அப்படி கணிக்கப்பட்ட முக்கியமான ஜோதிட கணிப்பை இந்த வீடியோவில் கன்னி ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். கன்னி ராசிக்காரங்களுக்கான ஸ்பெஷல் வீடியோ இது. கன்னி ராசிக்காரங்க இந்த ஒரு வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆண்டில் நடக்கக்கூடிய பெரிய சம்பவங்கள் பற்றி தெரிஞ்சு கொள்ளலாம். என்னென்ன சம்பவம் நடக்கும், அதுக்கு நீங்கள் எப்படி தயாராக இருக்கணும் அப்படிங்கிறத எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ கன்னி ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கன்னி ராசிக்காரங்க வீடியோ பார்த்து உங்களுக்கான பலனை தெரிஞ்சு பலன் பெறுங்க. அதே போல் ஆண்டு பிறந்ததுக்கு பின்னாடி ஃபஸ்ட்டே மார்கழி மாத பௌர்ணமியானது வருது. இந்த பௌர்ணமி சாதாரண பௌர்ணமி கிடையாது. இந்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் செய்தீங்கன்னா ஆண்டு முழுக்க உங்களுக்கு சந்தோஷத்துக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் ஆண்டுடைய பௌர்ணமி வந்து முதல் நாள் வர்றதுனால என்ன ஆன்மீக ரீதியாக ஒரு விஷயம் செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதையும் இந்த வீடியோவில் வந்து பார்த்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். கன்னி ராசிக்காரங்க வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஸோ 2026 ஆங்கில புத்தாண்டு பலன்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு என்னங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணுறேன், வாங்க பார்ப்பீங்க. கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த புத்தாண்டு ராசி பலன் ஜனவரி 1 முதல் டிசம்பர் 31 வரை கரெக்டாக இருக்கும். ஆக்சுவலி கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும், இந்த புத்தாண்டில் நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறுமா, உங்களின் பலம் என்ன, பலவீனம் என்ன, எதில் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் குறித்து இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக எல்லாத்தையுமே தெரிந்து கொண்டு பயன் பெறுங்க. பகவானின் புண்ணிய அனுக்கிரகமும் சந்திரன் செவ்வாய் ராகு ஆதிக்கமும் நிறைந்த கன்னிராசி அன்பர்களே, 2026வது ஆண்டு உங்களுக்கு புதுமையான பலன்களை தருகின்ற வகையில் அமையப்போகுது. யோகத்திற்கு குறைவே இருக்காது. நீங்கள் எதிர்பார்த்த காரியம் அத்தனையுமே நல்லபடியாக உங்களுக்கு நடக்கும். நெருக்கடிகள் அனைத்துமே வந்து விலகும். எந்த புது முயற்சியை மேற்கொண்டாலும் எதிர்பார்த்த பலன் எதிர்பாராத வகையில் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்பை நண்பர்கள் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். மெயினாக கமிஷன் தொழிலையும் கால் பதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. வாழ்க்கை புத்தகத்தில் இருந்த கரடு முரடான பக்கங்கள் மறையோ, துன்பங்கள் விலகி இன்பங்கள் பெருகோ. அந்த மாதிரி ஒரு ஆண்டாக இது அமையும்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. இப்போ உங்களுக்கு கிரக சஞ்சாரங்கள் ரீதியில் என்ன சம்பவங்கள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற பலன்களை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ அதை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க.
ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய சஞ்சாரம். சனி பகவான் உங்கள் ராசிக்கு 7வது இடத்துல இந்த வருடம் நிற்கிறார். இது கலஸ்தரஸ்தானம் என்பதால் குடும்பங்களை எச்சரிக்கையாக நடத்த வேண்டும். வியாபார ரீதியாக முன்னேற்றம் உண்டாகும். சனி பகவான் வருமானத்தை அதிகரித்து கொடுப்பார். ஸோ கவலைப்பட வேணாம், பிளான் பண்ணி பண்ணுங்க, அதுவே போதுமானது. நெக்ஸ்ட்டு ராகு கேது சஞ்சாரம். ராகு 5வது இடத்துலையும் கேது 11வது இடத்துலையும் நிற்கிறார். இது ஒரு சிறப்பான காலகட்டம். பல முன்னேற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். கோயில் தரிசனம் செய்வதற்கான வாய்ப்பை கொடுக்கும். கோயில் திருப்பணிகள் செய்வதற்கான நிலையும் உண்டாகும். பொருளாதார நிலையில தோய்வு இருக்காது. வியாபாரத்தில் கணிசமான லாபம் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பொருளுதவி கூட வந்து சேரும். அதனால் நீங்கள் பொருளுக்காக ஏங்க வேண்டிய அவசியம் வராது. ராகு கேது சஞ்சாரத்தால் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும். அப்புறம் குரு பகவானுடைய சஞ்சாரம். குரு பகவான் வக்ரகதியிலிருந்து நிவர்த்தியாகி அதிசார நிலையில மாறி கடகத்துல நிற்கிறார். கன்னிராசிக்கு லாபஸ்தானம் என்பதால் மிகப்பெரிய மாற்றங்கள் தருவார், ஏற்றங்களை கொடுப்பார். வியாபாரத்தில் அதிக லாபம் கிடைக்கும். தொழிலுக்கு ஏற்பட்ட எதிர்ப்புகளை இல்லாமல் செய்து விடுவார். பின்னர் அக்டோபர் 20ஆம் தேதி குரு சிம்ம ராசிக்கு வருவார். இது 12ஆம் இடம் என்றாலும் அவருடைய பார்வை மிகப்பெரிய நன்மைகளை கொண்டு வரக்கூடிய வகையில் அமர்ந்திருக்கு. அதனால சொத்து சுகம் சேர்க்க உங்களுக்கு ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க அதிக வாய்ப்பு இருக்கு. அடுத்ததா சூரியனுடைய சஞ்சாரம். இந்த ஆண்டுல குறிப்பிட்ட சில மாதங்கள் ஏற்படக்கூடிய சூரிய பயணம் உங்கள் முயற்சிகளை செயல்பாடுகளை வெற்றிகரமாக மாற்றுவார். ஸோ எப்பப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே 15 முதல் ஜூன் 14 வரை, செப்டம்பர் 18 முதல் அக்டோபர் 17 வரை, நவம்பர் 17லேருந்து டிசம்பர் 15 வரை. இந்த காலகட்டத்தில் வியாபாரம் பெருகி எதிரிகளை கிறங்கடிப்பீங்க. வெளிவட்டாரத்தில் செல்வாக்கு அதிகரிக்கும். சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்களுக்கு சாதகமான நிலைக்கு சூரியன் கொண்டு வருவார். அரசு ஊழியர்கள் நன்மையை பெறுவீங்க. அரசியல்வாதிகள் உங்கள் நிலையை உயர்த்துவார். அரசாங்க உதவிகள் தடையில்லாமல் கிடைக்கும். சூரியனுடைய அருள் கடாச்சம் வெளிநாட்டு யோகத்தை கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு கிரகங்களுடைய சஞ்சாரத்தினால பெரிய சம்பவங்கள்லாம் 2026 நடக்க போகுது. இதில் பொது பலன்களாக பார்க்கும்போது 2026வது ஆண்டு உங்கள் ஆசைகள் நிறைவேறும். சிறிய அளவில் இருந்த தொழில் ஓரளவு முன்னேற்றத்திற்கு செல்ல போகுது. அதில் பர்டிகுலராக குடும்பத்தில் குடும்பம் கலகலப்பாக இருக்கும். கணவன் மனைவி இருவரும் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளும். மனைவி ஆசைப்பட்ட பொருளை கணவர் வாங்கி கொடுக்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அப்புறம் திருமணம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தடைப்பட்ட திருமணம் பெரியோருடைய ஆசையில் சிறப்பான முறையில் நடக்கும். அரசியலில் கூட அரசியல் கட்சியில் இருப்பவர்களுக்கு இது ஒரு போராட்ட காலமாக அமையும். அதே கலைத்துறையில் கலைஞர்களுடைய வருமானம் அதிகரிக்கும். பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உற்சாகத்தை கொடுக்கும். வியாபாரத்தில் கூட புதிய தொழிலை திட்டம் போட்டு செய்வீங்க. வெளிநாட்டு வர்த்தகத்தை விரிவுபடுத்துவது உங்களுக்கு அமையும். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் வந்து பொது பலனில் உங்களுக்கு ஏற்படும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. இப்போ ஃபைனலாக நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. ஃபர்ஸ்ட் உத்தர 2, 3, 4 பாதங்களில் பிறந்த கன்னிராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெருக்கடிகள் விலகி நிம்மதி உண்டாகும். நினைத்த காரிய வெற்றிகரமாக நடக்கக்கூடிய யோகா தருகின்ற ஆண்டாக உங்களுக்கு அமையப்போகுது. தொழில் ஸ்தானத்தில் புதனுடைய வீடாக இருப்பதால், லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் எந்த காரியத்தை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும். இயந்திர பிரப்தி உண்டாகும். அலங்கார பொருட்கள், துணிக்கடை, உணவகங்கள், இடவாங்கி விற்றல் போன்ற தொழில்கள் சிறப்பான லாபத்தை கொண்டு வரும். பணியாளர்கள் நீங்கள் அரசு ஊழியர்களுக்கு அங்கீகாரம் உண்டு. வேலை இடத்துல மதிப்பு உயரும். ஊதிய உயர்வு கிடைக்கலாம். பதவி உயர்வு ஏற்படலாம். அப்புறம் பெண்கள், குடும்ப பெண்கள் நிறைவாக பலனை அனுபவிக்கக்கூடிய ஆண்டாக அமையும். மனம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியம் தித்திக்கோ. அப்புறம் ஆரோக்கியத்தில் சளி தொந்தரவு ஆண்டுடைய தொடக்கத்தில் பிரச்சனை தரலாம். முறையான மருந்து மாத்திரைகளை எடுத்துக்கொண்டால் நிவர்த்தியாகும். நெக்ஸ்ட் அஸ்தம்ல பிறந்த கன்னிராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. அலைச்சல் இல்லாமலேயே அனுகூலமான காரியங்கள் நடக்கும். உங்களுடைய ஆசைப்படி வேலைகள் செய்து முடிக்க முடியும். சமூகத்தில் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். தொழிலில் லாபஸ்தான சிறப்போடு அமைந்திருப்பதால் வியாபாரத்தில் எதிர்பார்த்த பணவரவு கிடைக்கும். தொழிலுக்கு இருந்த இடையூறுகள் விலகி முன்னேற்றம் அடையும். வாகன தொழில், மின்சாதன தொழில், அழகு சாதனம், ரியல் எஸ்டேட் போன்ற தொழில்களில் முன்னேற்றமாக நடக்கும். அப்புறம் பணியாளர்கள், அரசு துறை, தனியார் துணை பணியாளர்களுக்கு இது அனுகூலம் தரக்கூடிய ஆண்டு. மதிப்பு உயரும், ஊதிய உயர்வு கிடைக்கும். இடமாறுதல் எதிர்பார்த்தபடி நடக்கும். அப்புறம் கல்வியில் ஆசிரியர்களுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும். விரும்பிய இடத்தில் படிக்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு உண்டாகும். அப்புறம் ஆரோக்கியத்தில் அல்சர் பிரச்சனையால் அவதிப்பட்ட உங்களுக்கு அதிலிருந்து தீர்வு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான நல்ல பலன்லாம் கிடைக்கும். அப்புறம் ஃபைனலாக சித்திரை 1, 2 பாதங்களை பிறந்த கன்னிராசிக்கு சொல்லப்பட்டிருக்கு. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு சீரான பலன் கிடைக்கும். உங்கள் விருப்பப்பட்ட காரியம் நடக்கும். தொழில் சம்பந்தப்பட்ட முயற்சிகள் தடையில்லாமல் நிறைவேறும். புதிய தொழில் தொடங்கக்கூடிய திட்டம் வெற்றிகரமாக நடக்கும். எந்த முயற்சியாக இருந்தாலும் தடையில்லாமல் நிறைவேறும். லாபம் தொழில் அதிகரிக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உயர்ந்த வருமானம் கிடைக்கும். கணினி துறையில் புதிய மாற்றம் உண்டாகும். பணியாளர்களுக்கு வெற்றிகரமாக வேலைகளை முடிக்க முடியும். ஊதிய உயர்வுக்கு தகுதி பெறுவீங்க. பதவி மாற்றம் உங்களுக்கு கிடைக்கலாம். அப்புறம் பெண்கள் வீட்டில் வேலை இடத்துல மதிப்பு உண்டாகும். திருமண வயதினருக்கு ஏற்ற வரன் வரும். குழந்தை பாக்கியம் உண்டாகி ஏக்கம் உங்களுக்கு தீரும். அப்புறம் ஆரோக்கியத்தில் மாதவிடாய் பிரச்சனை இருந்தால் மருத்துவரை சந்திக்க வேண்டும். இரவு நேரம் அதிக கண் விழிக்க வேண்டாம். உடல் ஆரோக்கிய பாதிப்பு சரியாகும். ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கு இதுதான் பலன். ஸோ கன்னி ராசிக்காரங்க உங்களுக்கான ஃபுல் பலனையும் இந்த வீடியோவில் தெளிவாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க.
அப்புறம் மார்கழியுடைய பௌர்ணமி அப்படிங்கிறதுனால நீங்கள் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா சிவன் கோவிலுக்கு போக வேண்டியது. ஆண்டுடைய ஃபஸ்ட்டே சிவன் கோவிலுக்கு போனீங்கன்னா ஆண்டு முழுக்க உங்களுக்கு சிரிப்புக்கு பஞ்சம் இருக்காது. அதனால் இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு இதை உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் கன்னி ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக நெக்ஸ்ட் இதே போல் வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.